நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 17, 2025. துலாம் ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். துலாம் ராசிக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான நாளாக தான் இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் உச்சமாக இருக்கிறதும், ராசிக்கு இரண்டாம் இடத்துல வருமான ஸ்தானத்தில் ஒளி பொருந்திய சந்திர பகவான் அமர்ந்து குரு பகவான் பார்க்குறதும், வருமானத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு அருமையான நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். சரிங்களா? சம்பள விஷயத்தில் உங்களுடைய தேவையை மீறிய பணங்கள் வரக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சில பேருக்கு அந்த பணம் அப்படியே செலவாகக்கூடிய சூழல்கள்லாம் உண்டு. ஆக மொத்தத்தில் வருமானம் எந்த வகையிலும் பாதிக்காத வண்ணம் ஒரு நிலையான வருமானம் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி இருக்கும். ஸோ துலாம் ராசிக்கு காதல், திருமணம் போன்ற விஷயங்களில் இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் கூட நீங்கும். சரிங்களா? கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த புரிதல் இல்லாத சூழல்கள்லாம் மாறி உங்களுடைய மனசு சந்தோஷப்படுற மாதிரியான சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கும். வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒரு அனுபவம் தான். இருக்கக்கூடிய காலம் கொஞ்சம். எனவே வாழும்போது வரைக்கும் சந்தோஷமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சந்தோஷங்களையும் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட ஒரு ராசியாக தான் துலாம் ராசி இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே இன்றைக்கி எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அனைத்து விதமான சம்பவங்களுமே இன்றைக்கி உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சில துலாம் ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத விதமாக புதிய ஒரு நண்பர்களை நீங்கள் சந்திப்பீங்க. சரிங்களா? அந்த நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நிறைய செயல்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? இந்த மனிதரை சந்தித்ததிலிருந்து என்னுடைய தொழில் மிகப்பெரிய ஒரு மேன்மைக்கு போயிடுச்சு, நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன், என் வாழ்க்கையை ஒரு வெளிச்சத்தை நோக்கி போனதுக்கு இவர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உன்னதமான ஒரு மனிதர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சரிங்களா? இன்னும் சில பேருக்கு உங்களோட வாழ்க்கை துணையை சந்திப்பீங்க. திருமணமாகாத ஆண் பெண் தங்களுடைய வாழ்க்கை துணையை சந்திக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்றைக்கி அமையும். சரிங்களா? நன்றி.